அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் மாலை மலரில் வெளியான நாளை நமதே என்கிற சிறுகதை. இந்த சிறுகதை என்னால் எழுதப்பட்டு பிரசுரம் பெற்ற ஒரு சிறுகதை. அந்த சிறுகதையை இப்போ உள்ள மாணவர்களுக்கும் மற்ற பெற்றோர்களுக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும் என்கிற நோக்கத்தில் இந்த கதையை வாசிக்கப் போகிறேன். கதை பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கதைகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எனக்கு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோவுக்கு இப்போ போகலாம். பிளஸ் டூ தேர்வு எழுதி நிச்சயமாக வெற்றி அடைந்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் மேல் படிப்பை பற்றி சிந்தித்த மனோகரன் மனம் குழம்பினான். அடுத்து என்ன செய்வது? எதை தேர்ந்தெடுத்து படித்தால் நமக்கு பின்னாடி நன்மை இருக்கும்? மேற்கொண்டு படிக்கிறதுக்கு நம்ம குடும்ப பொருளாதாரத்தை நினைச்சா செத்து விடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எரிச்சல் அடைந்தவனை அவனது அம்மா கண்ணம்மா அழைத்தாள். தம்பி மனோகரா, இங்க வாப்பா. என்னம்மா, என்ன விஷயம்? ஒண்ணுமில்லப்பா, கடையில போய் ஒரு கப்பு காப்பி வாங்கிட்டு வந்துரு சாமி, நாவெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. அட போம்மா, உனக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு கத்தியவனிடம், ஏண்டா ஒரு காப்பி தண்ணி வாங்கிட்டு வர சொன்னதுக்கா இந்த கத்து கத்துற? பின்ன என்னம்மா, நான் ஏதாவது யோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்பதான் எதையாவது தொண தொணன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்படி என்னடா யோசனையில இருந்த? ஆமா, நான் படிக்கிற அளவுக்கு நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, யோசனை பண்ணாம இருக்கிறதுக்கு. என்னடா சொல்ற? நீ படிக்கிறதுக்காக தானே நாலு வீடு போய் பத்து பாத்திரம் தேய்ச்சு வாயை பொத்தி வயித்த கட்டி வாரேன். மகனிடம் ஆதங்கமாக சொன்னவளை பார்த்து லேசாக கேலி சிரிப்பு சிரித்தார் மனோகரன். அம்மா, இது வரைக்கும் நீ சம்பாதிச்சதுனால எப்படியோ பிளஸ் டூவை முடிச்சிட்டேன். ஆனா இதுக்கு மேல உன்னோட வருமானத்துல படிக்க முடியுமாங்கிறதான் எனக்கு கவலையே. பேசியவனை பார்த்து லேசாக சிரித்தவள், தூ, இவ்வளவுதானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன். நிதானமாக சொன்னவளை பார்த்து வியந்து போனான் மனோகரன். அம்மா, என்னம்மா சொல்ற? ஏண்டா, உன்னை பெத்தவன்னா உன்னோட தேவை எனக்கு புரியாதா என்ன? உன் படிப்புக்காக தான் சேட்டு வீட்லயும் இன்னொரு வீட்டுலயும் அஞ்சு வருஷத்துக்கு வீட்டு வேலை மற்ற எடுபிடி வேலை செய்யறதா ஒரு தொகை தர்றதா சொல்லி ஒப்பந்தம் செய்து இருக்காங்க. அப்படி அவங்க கொடுக்கிற தொகையை வச்சு உன் படிப்பை முடிச்சுக்கோ சொன்ன கண்ணம்மாளே பரிதாபமாக பார்த்தான். ஏமா, அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு இன்னும் வீட்டு வேலை அது இதுன்னு செஞ்சுதான் ஆகணுமா? பின்ன என்ன செய்யறது? நீ நல்லா படிக்கணும்ல சொன்னவளிடம், அம்மா நீ கவலைப்படாதம்மா, நான் படிச்ச பிறகு வேலைக்கு போய் உன்னை மகாராணி ஆட்டம் உட்கார வச்சு சோறு போடுறேம்மா. இப்போ நான் போய் காப்பி வாங்கிட்டு வந்துடுறேன் சொன்னவன் தெருவை நோக்கி நடக்கலானான்.
மனோகரன் காப்பி வாங்க வந்த டீ கடையில் ஏதோ ஒரு குழப்பம். கூட்டத்தில் நுழைந்து பார்த்தான். அங்கு டீ கடையின் உரிமையாளரான சண்முகத்தை சுற்றி நாலைந்து வாலிபர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டு இருந்தனர். ஏம்பா முடிவா என்னப்பா சொல்ற? ஒருவன் சீறினான். இத பாருங்கப்பா, ஊர்ல ஏதாவது கோயில் திருவிழாவோ இல்ல ஏதாவது அன்னதானம் செய்யற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நான் நன்கொடை தரேன். ஆனா நீங்க நடத்துற கபடி போட்டிக்கும் கிரிக்கெட் போட்டிக்கும் என்னால பணம் தர முடியாது. தீர்க்கமாக சொன்ன சண்முகத்திடம் இன்னொருவன் எகிரினான். ஒய் என்ன ஒழுங்கா மரியாதை கேட்டா தரமாட்டியா? என்கிட்ட பகைச்சுக்கிட்டு உன்னால் டீ கடை நடத்த முடியுமா? திமிராக கேட்டவனை சூரிய பார்வை பார்த்தான் சண்முகம். ஏண்டா பசங்களா, நானும் ஒரு படிச்ச பட்டதாரி தான். வேலை கிடைக்காதனால உங்களை மாதிரி நன்கொடை அது இதுன்னு மிரட்டி வாங்கி வயித்த கழுவாம சொந்தமா டீ கடை வச்சு எச்ச கிளாஸ கழுவி என் வயித்த கழுவுறேன். எங்கிட்டயே நீங்க லடாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ம் ம் நீங்க என்ன செய்வீங்க? பாவம், எப்படியோ கடனை வாங்கி உங்களை பெத்தவங்க படிக்க வச்சிடுறாங்க. நீங்களும் படிப்பை மட்டுமே படிச்சுட்டு வாழ்க்கைக்கான அடிப்படை வேலைகளை கூட செய்ய முடியாம அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கிறவங்களாலேயே வளர்ந்துட்டீங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு வந்து இருந்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி வீணா எங்கிட்ட வந்து வாதம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. சண்முகம் பொரிந்து தள்ள வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மனோகரனின் உள் மனது ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து மீண்டும் கால்கள் பின்னோக்கி வீட்டை நோக்கி நடந்தது. ச்சே, நான் எப்படிப்பட்ட பாவி! பாவம், இத்தனை வருஷமா என் படிப்பிற்காக நாலு வீட்டுல பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சே ஓடா போன என் அம்மாவை இன்னும் அஞ்சு வருஷம் அதே வேலையை என் படிப்புக்காக செய்யறேன்னு அந்த தெய்வம் மனம் கோணாம சொன்னப்ப நான் கற்பனையிலும் கனவிலும் மிதந்துகிட்டு வந்த பாவிதானே நான். கூடாது, இனிமேலும் என் அம்மா என் படிப்புக்காக கஷ்டப்படக்கூடாது. படிச்சா மட்டும் நாம என்ன செய்ய போறோம்? ஏன் சண்முகமே பட்டதாரியா இருந்து டீ கடை தானே வச்சிருக்காரு. அப்படின்னா இத்தனை வருஷமா அம்மா என் படிப்புக்காக உழைச்ச உழைப்பு அம்மாவுக்கு ஏமாற்றத்தை தானே தரும். தன்னைத்தானே புலம்பிக் கொண்டு வந்தவனிடம் ஏதோ யோசனை வந்தவன் போல் முணுமுணுத்தான். ஆம், இதற்கு ஒரே வழி நான் வேலைக்கு சென்று உழைத்து உழைப்பின் பயனாக எனது படிப்பை தொடரப் போகிறேன். ஆம், ஒவ்வொரு மாணவர்களும் உழைப்போடு படிப்பையும் தொடர்ந்தால் நாளையும் நமதே.